வாங்க கவி சிஸ்டர், வணக்கம். எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? சாப்பிட்டீங்களா? மதியம் என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சிஸ்டர்? நல்லா இருக்கேன் சிஸ்டர். நீங்கள் எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? மதியம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு சிஸ்டர்? இன்னைக்கா? இன்னைக்கு வந்து சாம்பார், நெத்திலி மீன் வறுவல், அப்புறம் வந்து மரவள்ளி கிழங்கு. அண்ணன் பாப்பா எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? பாப்பா நல்லா இருக்காளா? ஆ, பாப்பா நல்லா இருக்கா. அண்ணாவும் நல்லா இருக்காங்க. பாப்பாவை பார்க்க போனீங்களா? ரெண்டு நாளைக்கு முன்னாடி போனேன் சிஸ்டர். அவங்க வீட்டில் ஒருத்தவங்க இறந்துட்டாங்க. இப்போ அப்படியே போய் பார்த்துட்டு வந்தோம்.
ஞாயிற்றுக்கிழமை. நானும் நல்லா சாப்பிட்டேன். ஓகே வாங்க சங்கர், வணக்கம். நான் நல்லா இருக்கிறேன் சிஸ்டர். மதியம் சாப்பிட்டு டைம் ஆறு மணி ஆக போகுது. ஆறு மணி ஆக போகுதா? அப்படியா? ஆ, நான் சாப்பிட்டேன். ஆறு மணி ஆக போகுது அப்பா. அப்பெல்லாம் கொடுக்க முடியாது. லைவ் வந்து கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு மத்தியானம் லஞ்செல்லாம் கொடுக்க முடியாது. நான் முதல் ஆளாக கமெண்ட் லைக் பண்ணுவேன். அப்படியா? சரி சரி. முகத்தில் சந்தோஷ கலையே இல்லையே ஏன்? அதெல்லாம் சந்தோஷமாக தாங்க இருக்கேன். சரி வாங்க. லைக் போட்டு விட்டேன் சிஸ்டர், thank you. உங்களுக்கு மாற்று சிஸ்டர். எனக்கு சோறு தான் முக்கியம். எல்லாருக்கும் சோறு தான் முக்கியம். சோறு தானே, எவ்வளோ சாப்பிட போகிறீங்க? கொடுத்துட்டா போச்சு. முகம் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா கலையா இருக்கு. என்ன விசேஷம் சொல்லுங்க. சொன்னா அது எப்படி சொல்றேன்னு தெரியல. வணக்கம். சந்தோஷமா இருக்கேன், அதனால அப்படியே தெரியலாம் உங்களுக்கு. நான் பேசுறது சவுண்டு கேக்குதா உங்களுக்கு? சாப்பிட்டாச்சானா? சாப்பிட்டேன். என்ன லஞ்சு? சாம்பார்.
நல்லா சவுண்டு கேட்குதா? ஃபோனு சவுண்டு கேட்கலையோன்னு நினச்சி சவுண்டு வச்சுருக்கேன். சவுண்டே இப்போ ஃபுல் சவுண்டு இப்போ தான் வைக்கிறேன். சவுண்டு கம்மி பண்ணி வச்சுருந்தேன். உங்கள் வீட்டுக்கு ஐயோ ஆண்டின்னு சொன்னால் அவங்க என்னை அடிச்சிருவாங்க வந்து. சொல்கிறேன் சொல்கிறேன். ஆண்டின்னு சொல்லணுமா? என்னை வந்து அடி வாங்காமல் விட மாட்டீங்க போல இருக்கு, அப்படித்தானே? கோகிலா தங்கை மாலை வணக்கம். மாலை வணக்கம் குமாரண்ணா. ஓகே, சாப்பிட்டீங்களா அக்கா? வாங்க சாந்தி சிஸ்டர், நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? வணக்கம் அக்கா. வணக்கம். லைவ் முடிச்சிட்டிங்களா? கோகிலா தங்கை நாலாவது லைக் போட்டு விட்டேன். ரொம்ப நன்றி அண்ணா. Like done. Thank you sister. பல்லு முன்னாடி வந்துடும். ஒரு அடி நீங்கள் வாங்கினா தப்பு கிடையாது. ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் அவ்வளோ க்ளோஸாக ஃப்ரெண்டாக இருக்கோம்ல. ஆஹா, பக்கத்து வீட்டுக்காரவங்க அடிக்கிறது உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். ம், என்ன சமையல்? சாதம் சிஸ்டர், சாம்பார், நெத்திலி மீன் வறுவல், மரவள்ளி கிழங்கு. கோகிலா தங்கை இன்று ஜாலியாக கொண்டு இருக்கிறது இருக்கிறது.
நிறைய பேட் கமெண்ட் வந்தால் தானே ஒரு மாதிரி மூட் அவுட் ஆயிரும், வேறு ஒன்றும் இல்லை. நேற்று நிறைய பேட் கமெண்ட் வந்துச்சு. வாங்க செல்வா பிரதர், வணக்கம். சாப்பிட்டீங்களா? மதிய வணக்கம். மதிய வணக்கம் பிரதர். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் பிரதர். சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? நான் சாப்பிட்டேன். தமிழில் எழுதுறது பெரிய விஷயம். அதை நீங்கள் படித்து முடித்து அதுக்குள்ளே பதில் சொல்கிறதுக்குள்ளே அமெரிக்கா போயிட்டு ரிட்டன் இந்தியா வந்துடுவேன். எனக்கு ஸ்லோ ஸ்லோவாக கமெண்ட் காட்டுதுன்னு நினைக்கிறேன். அதனால் கொஞ்சம் ஸ்லோவாக படிக்கிறேன். வீட்டில் எல்லோ எல்லாரும் நலம் நலம் sister. Okay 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 brother. நீங்கள் பெரிய இங்கிலீஷ் புலவர், எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுல்ல, அதனால தமிழ்லேயே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இங்கிலீஷ் தெரியணும்ல. நீங்கள் உங்களுக்கு ஒருத்தருக்கு தெரிஞ்சிருந்தா போதுமா, எனக்கு தெரியணும்ல. பேட் கமெண்ட் போடுறதுக்கு நம்பிக்கையாளருக்கு ஸ்பேனர் கொடுங்க வேண்டும். ஆ நேற்று லண்டனில் அண்ணி வந்திருந்தாங்க, கிருத்திகா அண்ணி வந்திருந்தாங்க. அவங்களுக்கு ஸ்பேனர் கொடுத்துருந்தேன். மதியம் என்ன சமையல் சிஸ்டர்? நானும் சாம்பார். இங்கேயும் சாம்பார் தான் பிரதர். தூங்க போகிறீங்களா? சரி, நான் தூங்க போகிறேன். Good night. Okay okay, good night good night. நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுங்க. ஆ வந்தாங்க வந்தாங்க அண்ணா. ஹாய் மது, வணக்கம். அனைவரும் லைக் பண்ணுங்க. Thank you. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் மது.
ஆ சாப்பிட்டேன். நேற்று லைவ் முடிகிற வரைக்கும் இருந்தாங்கண்ணா. எனக்கு ஒரு ரெண்டு மூணு ஸ்பேனர் கொடுத்தீங்கன்னா நான் ஒரு பட்டு அந்த ஸ்பேனரை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா யாருன்னா பேட் கமெண்ட் போட்டால் பிளாக் பண்ணலாம், அவ்வளோதான். பட்டறை கம்பெனிலாம் வைக்க முடியாது. என்ன ஸ்பெஷல்? சாம்பார் மது, சாம்பார். சாம்பார், நெத்திலி மீன் வறுவல், அப்புறம் வந்து மரவள்ளிக்கிழங்கு. உங்களுக்கு வேணா ஸ்பேனர் கொடுக்கவா? குட். ஸ்பேனர் வேணா சொல்லுங்க, கொடுக்குறேன். யாரெல்லாம் உங்களுக்கு பிடிக்கலையோ அவங்களையெல்லாம் போய் லாக் பண்ணிட்டு வந்துடலாம்.
ஹலோ ஹலோ, ஆ சொல்லுங்கம்மா.
எட்டாவது லைக் போட்டேன். Thank you thank you Madhu.
நீங்களா? என்ன திடீர்னு இருக்கீங்க? இங்கே எங்கேயாவது கூட்டு போகிறதுக்கு?
Hello Shankar இருக்கீங்களா?
ஆ ஆ ஆ
எல்லாரும் எங்கே போனீங்க? லைவ்ல யாரையுமே காணவில்லை.
அப்படியாமே. ம். இப்போ பண்ணிட்டு வேலை பண்ணிட்டீங்களா?
இருக்கிறோம். நீங்கள் ஒருத்தர் தான் இருக்கீங்க, ஆளே காணமே, வேற யாருமே காணோம்.
எங்கே? ஆ ஆ
நான் பட்டறை கம்பெனி வைத்து நல்லா பொழைச்சிக்கிறேன்.
ஆ. ஆமாம், சும்மா கொஞ்சம் ஓடிக்கிட்டு இருக்கோம்.
சும்மா இருந்தா யார் கொடுப்பா?
அப்பெல்லாம் இல்லை, நான் பொறாமப்படுற ஆள்லாம் கிடையாது.
ஆ
எனக்கு பொறாமனை பற்றி என்னன்னே தெரியாது. பொழைச்சிக்கோங்க. உங்களுக்கு ஸ்பேனர் தானே வேணும், கொடுக்குறேன் தாராளமாக. வச்சு பொழைச்சிக்கலாம், தாராளமாக பொழைச்சிக்கலாம்.
அங்கே காரணம் இருக்கா?
சீக்கிரமாக கடை ஒன்று ஓப்பன் பண்ணுங்க. அதில் நானும் பார்ட்னராக சேர்ந்துடுறேன்.
சரி, ஓகே.
நீங்கள் கம்பெனி வச்சா நான் ஏன் பொறாமப்பட போகிறேன்? ஹாய், ஹலோ, வணக்கம். லைவ் பார்த்துட்டு இருக்கவங்க வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாரும் எங்கே போயிட்டாங்க? என்னையே பிளாக் பண்ணீங்களா? எல்லோரும் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு உங்களுக்கு தான் அந்த கமெண்ட் வரல உங்களுக்கு. ஆமாம், எல்லோரும் கமெண்ட் பண்ணுறாங்க உங்களுக்கு தான் அந்த கமெண்ட்டு வரல உங்களுக்கு. அங்கே சரியாக நெட்வொர்க் கிடைக்கல போல. அர்ஜென்ட் ஒர்க் இருக்குது சிஸ்டர். ஓகே ஓகே, பாருங்க மது. இல்லையே நெட்வொர்க்கு எனக்கு தான் இருக்குது, வைஃபை தானே வச்சுருக்கேன். ஓகே, எல்லாருன்னா ஒருத்தர் தான் லைவ்ல இருக்காங்க. நீங்கள் மட்டும் தான் இருக்கீங்க போல இருக்கு சங்கர், வேற யாருமே காணவில்லை. ஆத்து ஏத்து தோப்புக்குள்ள நேரத்துல. அச்சோ, யாரையுமே காணவில்லை, ஜீரோவில் காட்டுது.
ஸ்பேனர் கொடுக்காம நீங்கள் தான் கட் லாக் பண்ணிட்டீங்க போல இருக்கு சங்கர். யாருமே வரல, எல்லாம் பயந்து போயிட்டாங்க. சரி, வரும்போது வாங்க. கல்யாணமாகாமலே. எனக்கு அர்ஜென்ட் ஒர்க்கு எல்லாம் இல்லை, ஆனாலும் நான் போகிறேன், பாய். இருங்க இருங்க, என் கூட பேசிட்டு இருங்க. எங்கே போறீங்க? எதுனா போடுங்க, நான் படிச்சுட்டே இருக்கேன். இல்லை பாட்டு போடுங்க, உங்களுக்கு பிடிச்ச பாட்டு. பாயெல்லாம் சொல்லக்கூடாது. எட்டாவது லைக் போட்டாச்சு. வாங்க முத்து தம்பி, வணக்கம். கோகிலா சிஸ், நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? சாம்பார் முத்து தம்பி. சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? பூங்கொடி பாப்பாலாம் எப்படி இருக்கா? Okay okay okay.
பூங்கொடி பாப்பா இருவரும் நலமாக உள்ளார்கள். ஒரு கமெண்ட் பண்ணால் ஒரு மணி நேரம் கழித்து அதுக்கு பதில் சொல்கிற கமெண்ட் பண்ணுவாங்க. எனக்கு க அவ்வளோ நேரம் ஆகி தான் காட்டுதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் போட்ட உடனே நான் படிக்கிறேன். நேரம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியலை, சரியாக தெரியலை. ரொம்ப நேரம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். போட்ட உடனே தான் நான் படிச்சிட்ருக்கேன் கமெண்ட்டு. ரேட்லாம் இப்போ ஒரு மணி நேரம் ஆகுதா? அதனால தான் லைவை விட்டு ஓடிடுறாங்கன்னு நினைக்கிறேன். தெரியலை. உடனே உடனே தான் படிக்கிறேன். வர வரும்போது படிச்சிடுறேன் நான். கமெண்ட் போட்டு சிரிப்பு வேற. லைவ் கட் பண்ணிட்டு போடவா? ஏன்னு தெரியலையே. இருக்கீங்களா? லைவ் கட் பண்ணவா சொல்லுங்க. ஹலோ. வேற பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். கட் பண்ணி போட்டு பார்க்குறேன்.